Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். சீமோனே சீமோனே என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுருவை அழைக்கிற அந்த வார்த்தை பார்க்கிறோம். சீமோனே சீமோனே, மீண்டும் பாசமுடன் ஆண்டவர் சீமோனை தேடி வருகிறார். உயிர்த்தெழுந்த இயேசுவை சந்தித்த சீஷர்கள் பேதுரு எல்லோருமே பழைய வேலைக்காக போய்விட்டார்கள். ஆகவே ஆண்டவராகிய இயேசு மீண்டுமாய் வந்து பாசத்துடன் சீமோனே சீமோனே என்று அழைக்கிறார். காரணம், அவர்களை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்கள் பூமியில் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து செய்த ஒரு ஊழியத்தை, ஒருவர் செய்த ஊழியத்தை இப்பொழுது 12 பேரும் சேர்ந்து செய்ய போகிறாங்க. ஆகவே தன்னுடைய பொறுப்பை சீஷர்களுக்கு கொடுத்து போகும்படியாக இயேசு விரும்பின காரணத்தினாலே சீமோனே சீமோனே என்று சொல்லி மிக பாசமாக வந்து அவரை அழைக்கிற காரியத்தை பார்க்கிறோம். ஆகவே இது 2 முறை கூப்பிடுகிற பொழுது அது ஒரு நேசத்தை குறிக்கிறது, ஒரு பாசத்தை குறிக்கிறது. ஆகவே கர்த்தருடைய கண்கள் ஏக்கமுடன் அவரை பார்த்தது. கர்த்தருடைய கண்கள் ஏக்கமாக அவருடைய முகத்தை பார்த்தது. சீமோனே என்று மிக அன்பாக அழைக்கிற காரியத்தை பார்க்கிறோம். சாத்தான் பாவத்தை சுட்டி காட்டுவான். ஆண்டவராகிய தேவனோ பாவத்தை மன்னித்து இரக்கத்தையும் அன்பையும் வெளிப்படுத்துவார். அநேக தவறுகளை பேதுரு செய்திருந்தார். மறுதளித்தார், 3 முறை மறுதளித்தார். இப்பொழுது அவர் மீண்டும் வலைகள் எடுத்துக்கொண்டு வேலைக்கு போய்விட்டார். பல காரியங்களை அவர் தவறாக செய்திருந்தாலும் அவரை ஆண்டவராக இயேசு நேசிப்போடு தான் இருந்தார். நேசிப்போடு தான் இருந்தார். அவர் கண்டிக்கிற தேவன், அதே நேரத்தில் கைவிடா தேவன். ஆகவே அவர் நேசத்தை வெளிப்படுத்தும்படியாக மீண்டும் பாசத்தோடு கூட வந்து, சீமோனே உன்னை கொண்டு நான் பெரிய காரியம் செய்ய வேண்டும், சீமோனே உன்னை கொண்டு தான் என் சபையை கட்ட வேண்டும், சீமோனே உன்னை கொண்டு தான் என் மந்தை மேய்க்கும்படியாக உனக்கு பொறுப்பு கொடுக்க போகிறேன், என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று உனக்கு வாக்கு கொடுக்க போகிறேன், நீ பேதுருவாக இருக்கிறாய், இந்த சபையில் இந்த கல்லின் மேல் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் மேற்கொள்வது இல்லை என்ற வாக்கு தத்தம் உனக்கு தான் கொடுக்க போகிறேன், நீ வா என்று சொல்லி சீமோனே சீமோனே என்று அழைக்கிற இந்த காரியத்தை பார்க்கிறோம். ஆகவே பல தவறுகளை செய்திருந்த பேதுரு அந்த ஆண்டவராக இயேசு கூப்பிட்ட உடனே அவர் இயேசுவிடத்தில் வருகிற காரியத்தை பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு நம்முடைய குற்றத்தை சுட்டி காட்டாதவர், நம்முடைய பாவத்தை நினையாதவர், நம்முடைய பொல்லாத காரியங்கள் எப்படிப்பட்ட காரியம் செய்திருந்தாலும் அவர் மன்னித்து மறக்கிற தேவனாக இருக்கிறார். இங்கே பேதுருவை ஆண்டவர் மன்னித்து மறந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே தான் இதெல்லாம் அவர் நினைத்தவராக தன்னுடைய நிருபத்தில் எழுதுகிறார். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் அவர் எழுதுகிறார், அன்பு திரளான பாவங்களை மூடும் என்ற அந்த அனுபவத்தை எழுதுகிறார். அன்பானது திரளான பாவங்கள், எவ்வளோ பெரிய பாவங்களாக இருக்கலாம், தவறுகளாக இருக்கலாம், ஒரு அன்பு வந்துச்சுன்னு சொன்னால் எல்லா பாவங்களையும் மூடும் என்று எழுதுகிறார். அது ஆண்டவரை இயேசுவோடு கூட வைத்த நட்பை காட்டுகிறது, ஆண்டவரை இயேசுவோடு கூட வைத்த பாசத்தை காட்டுகிறது. ஆகவே திரளான பாவங்களை இயேசு எனக்கு மூடினார் என்று அவர் வெளிப்படுத்தும்படியாகத்தான் அதை எழுதுகிறார். என் பாவங்கள் எல்லாம் அவர் மூடியிருக்கிறார்.
அவர் எண்ணாது இருக்கிறார். கிழக்கு மேற்கு எவ்வளோ தூரமோ அவ்வளோ தூரமாக எடுத்து போட்டு விட்டார். கடலின் ஆழத்தில் கொண்டு போட்டு விட்டார். அதை மூடி போட்டு விட்டார். அதை இனி அவர் பார்ப்பது கிடையாது, கண்ணுக்கு தெரியாது, சிந்தனைக்கு வராது. காரணம், அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டார். அன்பு திரளான பாவங்களை மூடும். சீமோனே என்று அழைத்த அன்பு பாவங்களெல்லாம் மன்னித்து விட்டது. சீமோனே என்று அழைத்த அன்பு எல்லா தவறுகளையும் மன்னித்து விட்டது. சீமோனே என்று அழைத்த அன்பு எல்லா துன்மார்க்கத்தனத்தையும் மறைத்து விட்டது. சீமோனே என்ற அன்பு மறுதலித்த காரியத்தையும் மன்னித்து விட்டது. ஆகவே ஆண்டவராகிய இயேசு நம்முடைய தவறுகளை மன்னிக்கிற தேவன் மாத்திரமல்ல, அவர் நம்ம இடத்துல வந்து சேர்த்து கொள்ளுகிற, நம்ம அணைத்து கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார். அந்த அன்பு தான் சீமோன் பேதுரு மீண்டுமாய் ஊழியம் செய்ய வைத்தது. அந்த அன்பு தான் சீமோனை இயேசுவின் பக்கமாக மீண்டும் திரும்ப வைத்தது. ஆகவே அந்த தவறுகளை சுட்டி காட்டாத இயேசு அன்பாக அழைக்கிற அந்த அழைப்பை பார்க்கிறோம். இன்றைக்கி நீங்கள் நானும் ஆண்டவர் சமூகத்தில் நிற்பதற்கு தகுதியற்றவர்கள், நிர்மூலமாகாமல் இருக்கிற அவருடைய கிருபையை பார்க்கிறோம். ஆகவே தகுதி இல்லாத நம்மை கூட அவர் அன்போடு அழைக்கிறார். பிள்ளைகளே என்று அழைக்கிறார். நம்முடைய பெயர் சொல்லி அழைக்கிறார். அவர் நம்மை அன்போடு நேசித்து அழைக்கிறார். ஆனால் மனுஷங்க நம்மளை என்னதான் நேசித்து அன்போடு கூப்பிட்டாலும் ஒரு பக்கம் ஒரு மூலையில், ஒரு இருதயத்தை ஒரு மூலையில் நாம் செய்த தவறுகள் இருக்கும், நாம் செய்த குற்றங்கள் இருக்கும். ஆனால் இயேசுவை முழுவதும் மன்னித்து விட்டு அன்போடு கூட அழைக்கிற தேவனாக இருக்கிறார். அன்போடு கூட அழைக்கிற இயேசுவாக இருக்கிறார். ஆகவே உங்கள் மீதும் என் மீதும் ஆண்டவர் மிகுந்த பாசத்தை வைத்திருக்கிறார். மீண்டும் அன்புடன், மீண்டும் சந்தோஷத்துடன், அதே அன்பில் அதே சந்தோஷத்தில் அழைக்கிற காரியத்தை பார்க்கிறோம். முதல் முறை இயேசு அழைத்த பொழுது பேதுரு படகெல்லாம் வச்சுட்டு ஊழியத்துக்கு வந்தார். என்னை பின்பற்று, உன்னை மனுஷனை பிடிக்கிறவனாக்குவேன் என்று வாக்கு கொடுத்தார். அப்படி வந்த பேதுரு மீண்டும் வலையை எடுத்துக்கொண்டு கடலுக்குள்ளே போய்விட்டார். ஆனால் ஆண்டவராக இயேசு அந்த தவறை சுட்டி காட்டவே, என்ன பேதுரு திரும்ப நீ வலையை எடுத்துகிட்டு போயிட்டே என்று சொல்லி ஆண்டவராக இயேசு அவர் மீது கோபப்படலை. மாறாக சீமோனே சீமோனே என்று சொல்லி அவர் அன்போடு கூட அழைக்கிற அந்த காரியத்தை பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு இன்றைக்கு நம்ம அன்போடு கூட அழைக்கிறார். அவர் கொடுத்த வாக்கு நிறைவேற்றும்படியாக அவர் விரும்புகிறார். ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நாளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். ஆண்டவரே, எந்த நோக்கத்திற்கு அழைத்தீரோ அந்த அழைப்பை விட்டு விலகி போனாலும் மீண்டும் எங்களை அழைத்து அந்த பொறுப்பை கொடுக்கிற தேவனாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்கிற ஒருங்க ஆசீர்வதிப்பாராக. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.